உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My வெளிச்சம் டிவி.
மஇகா இளைஞர் பகுதி கண்டனம். இந்து சமயத்தை அவமதித்து வரும் ஜம்ரி வினோத் காளிமுத்துவின் அத்துமீறிய அடாவடி செயலுக்கு மஇகா இளைஞர் பகுதியினர் கண்டனம் தெரிவித்தனர். ஜம்ரி இவ்வாறான செய்கையில் பலமுறை ஈடுபடுகிறார். எந்த சமயத்தையும் குறை சொல்ல அன்னாருக்கு எந்தவிதமான தகுதியும் இல்லை என்று அரவிந்த் கிருஷ்ணன் கூறினார்.
பார்த்தீங்கன்னா வைரலாக வந்து ஒரு ஃபேஸ்புக் ஸ்டேட்மெண்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஜம்ரி வினோத் அவர் வந்து திருப்பி திருப்பி வந்து வேற மதத்தை இழிவுபடுறதுலேயே ஆர்வமா இருக்காரு. இது வந்து மொத வாட்டி இல்லை, ஆனா பல வாட்டி வந்து நாடு தழுவிய அளவில் வந்து ரிப்போர்ட் செஞ்சாச்சு. ஆனா வந்து போலீஸ் இன்னும் நடவடிக்கை எடுக்கல அவங்க மேல. ஸோ நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, போலீஸ்காரங்களை தயவு செய்து வந்து PDRM வந்து இவர் மேல வந்து உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எந்த மதத்தை பத்தி பேசினாலும் அவங்கள வந்து கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது பல்வேறு இனத்தை கொண்ட ஒரு நாடு. நம்ம வந்து சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கிற நாடை வந்து நீங்க ஒரு மதத்தை பத்தி எழுதுனா நம்ம இப்படியே வந்து பிரச்சனை உண்டாக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு கேட்டுக்கிறேன், தயவு செய்து வந்து யாரும் இமோஷனல் ஆகாம இந்த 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 மேட்டரை வந்து நம்ம வந்து போலீஸ் கிட்ட ஒப்படைப்போம், அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இதைத்தான் நம்ம வலியுறுத்துறோம் தவிர நம்மளும் வந்து இமோஷனல் ஆகி மித்தவங்களை பத்தி பேசுறது வந்து இருக்கக்கூடாது. இன்னொன்னு வந்து போலீஸ்காரங்களை நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, நம்ம வந்து நாடு அளவில் MIC இன்னைக்கு ரிப்போர்ட் பண்ணுது, ஓகே, நேஷன் வைட் நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஒற்றுமையா வந்து. இவர் மேல கண்டிப்பா வந்து போலீஸ்காரங்க நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுக்கு வந்து எங்க 3R கீழே நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி வந்து இது மாதிரி ஆளுகளை தான் வந்து சொஸ்மால சார்ஜ் பண்ணணும். ஏன் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொஸ்மால சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து தான் நாடோட ஹார்மோனியே வந்து கெடுக்கிறவங்க. ஸோ இவங்களை வந்து உடனே வந்து சொஸ்மா கீழ சார்ஜ் பண்ணணும். யாரும் வந்து செடிஷியஸா பேசினாலே வந்து சொஸ்மா கீழ சார்ஜ் பண்ணணும்னு நான் வலியுறுத்துறேன்.
பௌத்த சமயம், சீக்கிய மற்றும் இதர சமயத்தை அவமதித்தாலும் மஇகா இளைஞர் படை குரல் கொடுக்கும் என்றார். இதுவரையிலும் ஜம்ரி மீது 60 போலீஸ் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய அளவில் மேலும் பல போலீஸ் புகார் செய்யப்படும் என்று செய்தியாளர் சந்திப்பில் மஇகா இளைஞர் பகுதி தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் தெரிவித்தார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.